சின்ன பையங்க பைக்கில் போற வேகத்தை பார்த்தா பயமா இருக்கு. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சைக்கிள் கூட கிடையாது. ஒரு சைக்கிள் வாங்க அந்த பாடுபட்டிருப்போம். அது காலத்தினுடைய மாற்றம். இப்ப வசதி வந்திருக்கு. எங்க ஊர்ல எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு மோட்டார் சைக்கிள் தான் இருந்தது. எங்க வீட்டுக்கு ஒரு அஞ்சு வீடு தள்ளி ஒரு ஒரு பணக்கார மனிதர் இருந்தார். அவர் மட்டும் தான் வண்டி வச்சிருப்பாரு. அந்த காலத்து புல்லட் வண்டி, ஆனா ராயல் என்ஃபீல்டு வண்டி. அவரு தென்காசில இருந்து கிளம்பி வந்தாருன்னா எங்க ஊருக்கு அவுட்டர்ல மூணு கிலோமீட்டருக்கு முந்தி வரும்போதே சத்தம் எங்க ஊர்ல கேட்கும். அதுக்கு பேர் டக்கு மோட்டரு. டக்கு டப்பு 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 டப்புன்னு வருவாரு. அவர் ஒருத்தர் தான் வண்டி. அதை ஆச்சரியமா பார்ப்போம் நம்ம. இன்னைக்கு எங்க ஊர்ல வண்டி இல்லா வண்டி எல்லாரும் வாங்குற வசதி வந்தால் பரவாயில்லை, அந்த வண்டியை வாங்கி கொண்டு பாதுகாப்பா போக வேண்டாமா? இப்ப ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாலே ஊருக்கு போயிருந்தேன். எங்க வீட்டு வாசல்ல இருந்து பேசிட்டு இருந்தேன். எதிர்த்து விட்டு அண்ணன் கூட சைக்கிளை ஓரமா நிப்பாட்டிருக்காரு அவரு. அங்க இருந்து ஒரு சத்தம் கேட்டது பாருங்க, டப்பு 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 எங்களை கிராஸ் பண்ணி போற வேகம். அவன் அந்த ரோட்ல வந்து ஒரு பத்து அடி அகலம் கூட இருக்காது. அந்த ரோடு எட்டு அடி தான் இருக்கும் தெரு. பிள்ளைகள் குறுக்க போவாங்க, ஆட்கள் வருவாங்க, எல்லாம் எதிர்த்த சைக்கிள் போகும். அதுல ஒரு எண்பது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தை அந்த பையன் போறான், சின்ன பையன். எனக்கு அப்படியே இதாயிட்டு படபடம் வந்துட்டு கண் மூடி முழிக்கக்குள்ள மறைஞ்சிட்டான் அவன். யாருன்னு இது இப்படி போறான் அப்படின்னு கோபத்தை கேட்டேன். வீட்டுல கஞ்சி குடிக்க, அவன் சொன்ன வார்த்தை, வீட்டுல கஞ்சி குடிக்க வழி இருக்காது. அவன் அம்மா மஞ்சள் கயிறை போட்டு வயக்காட்டு வேலைக்கு போறா. அவன் அப்பனுக்கு உடம்பு சரியில்லை. இவன் அம்மாவை மிரட்டி அரட்டி அப்பனை மிரட்டி செத்து போவான், இல்லாட்டா இந்த வண்டி வாங்கி கொடுக்காட்ட செத்து போயிடும் சொல்லி வாங்கியிருக்கான் வாங்கியிருக்கான். யார் மேலே விட்டா என்ன ஆகும், கேஸ் நடத்த முடியுமா முதல்ல அப்படின்னு வருத்தப்பட்டு பேசினாரு வயசு. ஆனா அந்த பையங்க யோசிக்கவே மாட்டேங்கிறானே. வேகமா போறான். ஒரு பையட்ட பாருங்க, நூறுல போறான், வண்டி எடுத்துட்டு நூறுல போறான், நூத்தி எட்டுல திரும்பி வரான். கண்ணை மூடி இந்த ரோட்ல, நம்ம நாட்டுல வா சாலை வசதி அப்படியா இருக்குது, நூறுல போயிட்டு நூத்தி எட்டுல வந்தா யார் அப்பா அம்மா என்னடா போவாங்க? உன்னை வெளியே அனுப்பிட்டு அவங்க உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு பையன் உயிரோட வருவானோ, பைக்ல போறான் பைக்ல வருவானோ ஆம்புலன்ஸ்ல வருவானோன்னு அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்களே. இந்த கஷ்டம் இந்த மனசெல்லாம் அவங்களுக்கு புரியாதா சின்ன பையங்களுக்கு? சென்னையில தான் அந்த ஈசிஆர் ரோட்ல வந்து ரேஸ் வைக்கிறாங்க, ராத்திரி எல்லாம் போலீஸ் காவல் கடந்து பிடிக்கிறாங்க. இங்க சின்ன ஊர்கள், சாலை வசதியே இல்லாத ஊர்லயே வண்டியை போட்டு விரட்டுறிய, ஒரு வண்டியில பத்து பேர் போறான், கேட்டா சாதனங்கிறான், ரெண்டு கையும் விட்டுட்டு போறான். இதெல்லாம் இந்த வாகன விபத்துக்கள் எவ்வளவு பெருகி இருக்கு தெரியுமா? வாகன விபத்துக்கள் வந்து உலகத்திலேயே அதிகமா நடக்கிற நாடு இந்தியா. ஏன்னா அவ்வளவு மக்கள் தொகை. அப்ப நம்ம சாலை வசதிகள், அது நெருக்கடி எல்லாம் இருக்கு. இதெல்லாம் கருத்தில் கொண்டு இளைஞர்கள் கொஞ்சம் பின்பற்றினா நல்லா இருக்கும் என்பது அக்கறையில தான் அந்த வீடியோ பேசியிருக்கேன், வேற ஒண்ணும் இல்லை.